வினா எண் ஒன்று. உலகில் அதிக விலை கொண்ட விலங்கு எது? ஆப்ஷன் ஏ பந்தய குதிரை, பி மாடு, சி யானை, டி நீலத்திமிங்கலம்.
சரியான விடை ஏ பந்தய குதிரை.
வினா எண் இரண்டு. ஜப்பானின் தலைநகரம் எது? Option A Manchuria, B Honshu, C Kyushu, D Tokyo.
சரியான விடை டி டோக்கியோ.
வினா எண் மூன்று. எந்த விலங்குகளுக்கு ஆதார் அட்டையை உருவாக்கலாம்? ஆப்ஷன் ஏ கிங்காங், பி குரங்கு, சி கோலா, டி யானை.
சரியான விடை சி கோலா.
வினா எண் நான்கு. எறும்புக்கு எத்தனை கால்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ ஐந்து கால்கள், பி ஆறு கால்கள், சி ஏழு கால்கள், டி எட்டு கால்கள்.
சரியான விடை பி ஆறு கால்கள்.
வினா எண் ஐந்து. பெண்கள் எந்த நிலையில் இருக்கும் போது உடலுறவுக்கு வலியுறுத்தக்கூடாது? ஆப்ஷன் ஏ சிரிக்கும் போது, பி வேலை செய்து கொண்டிருக்கும் போது, சி மன அழுத்தத்தில் இருக்கும் போது, டி சாப்பிடும் போது.
சரியான விடை சி மன அழுத்தத்தில் இருக்கும்போது.